ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பருப்பு சாப்பாடு செய்யலாம். அரிசி பருப்பு சாப்பாடு. அது எப்போ என்ன எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சது கடுகு போட்டுக்கலாம். இப்படி பருப்பு சாப்பாடு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். சீரகம் வெடி
இரு.
சீரகம் வெடிச்சிருச்சு. இப்போ பூண்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ பூண்டு போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகா ஒரு ரெண்டு போட்டுக்கலாம். இது செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். பூண்டு கொஞ்சம் வணங்கணுன்னே வெங்காயம் போட்டுக்கலாம். முழுசாவே போட்டிருக்கு, பூண்டெல்லாம் கட் பண்ணல, முழுசாவே போட்டிருக்கு. கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம் கருவேப்பிலை வச்சுக்கலாம். சின்ன வெங்காயம் அறுக்கல, அப்படியே முழுசாவே போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு சாப்பாட்டுக்கு அப்படியே சாம்பார் சாதம் மாதிரி இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக மிளகு போட்டுக்கலாம், ஒரு ஏழு எட்டு மிளகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். பாதி வெங்காயம் வணங்கினா போதும், அப்புறம் சாப்பாடு வேகும் போது வெந்துக்கும். இஞ்சி பூண்டு வணங்கிட்டு வெங்காயம் ஃபுல்லாக வேக வேணாம், பாதி மட்டும் வேக வச்சிங்கன்னா போதும். இப்போ தக்காளி போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மிளகு ஒரு ஏழு எட்டு மிளகு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் இஞ்சி பூண்டு மிளகும் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் கொஞ்சம், பச்சை மிளகா போட்டிருக்கு, அதனால் மிளகாத்தூள் கொஞ்சம், மல்லித்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். பூண்டு வெங்காயமெல்லாம் அப்படியே முழுசாக அரிய அரியாமல் அப்படியே போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். பருப்பு சாப்பாடு கொஞ்சம் வணங்கிக்கும்.
வதங்கிடுச்சு. இப்போ அரிசியும் பருப்பும் கழுவி வச்சுருக்கிறோம், அதை போட்டுக்கலாம். ஒன்றே கால் டம்ளர் அரிசி, முக்கால் டம்ளர் பருப்பு. இந்த மாதிரி இருந்தால் சூப்பராக இருக்கும். சீக்கிரமாக செஞ்சிடலாம். வெங்காயமெல்லாம் உரிச்சிட்டிங்கன்னா, பூண்டு உரிச்சிட்டிங்கன்னா சீக்கிரமாக ரெடி ஆயிடும். பத்து நிமிஷம் அவ்வளோதான், ரெடி ஆயிடும். இது ஒரு கிளறு கிளறிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு நிமிஷம் இருக்கட்டும், தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வணங்கிடுச்சு ஒரு நிமிஷம். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டு விசில் விட்டு எடுத்தால் ரெடி ஆயிடும். பருப்பு சாதம், அரிசி பருப்பு சாதம் சூப்பராக ரெடி ஆயிடும். கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு கொதி வந்தோடனே மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், கொதி வந்துருச்சு. இப்போ பாருங்கள், போட்ட வெங்காயம் பூண்டு எல்லாம் அப்படியே தெரியுது பாருங்கள், முழுசு முழுசாக சூப்பராக. இந்த மாதிரி முழுசாக போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயமெல்லாம் முழுசு முழுசாக அப்படியே தெரியும் பாருங்கள். பூண்டெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ தெரியுது பாருங்கள் வெங்காயம். கொதி வந்துருச்சு. மூடி போட்டு ரெண்டு விசில் வந்ததும் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்க்கலாம், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கொஞ்சம் நெய் ஊற்றணும்னா சூப்பராக இருக்கும். கண்டி நெய் ஊற்றிக்கலாம். நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம், சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா, சூப்பராக வந்துருச்சு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாருங்கள், பூண்டு வெங்காயமெல்லாம் அப்படியே முழுசாக போடவும் அப்படியே தெரியுது பாருங்கள். பூண்டு பூண்டெல்லாம் அப்படியே தெரியுது பாருங்கள். வெங்காயம் எல்லாம் சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வாசம் கம்ம கம்ம கம்மன்னு இருக்குது. சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம், இது லேட்டாகாது, சீக்கிரம் செஞ்சிடலாம். வெங்காயமெல்லாம் அப்படியே வச்சு விட்டுட்டு பாருங்கள், பிளேட்டில் போட்டு காட்டுறேன். சூப்பராக இருக்குது. பூண்டெல்லாம் அப்படியே தெரியுது பாருங்கள், வெங்காயம் பூண்டு எல்லாம் சூப்பராக வெந்துருச்சு. மிளகெல்லாம் போட்டது பாருங்கள். ஏ ஒரு ஏழு எட்டு மிளகு போட்டு வணக்குனிங்கன்னா சூப்பராக இருக்கும். பருப்பு சாப்பாட்டுக்கு டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துக்கிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம். பாய்.